Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஈஸியான ருசியான தக்காளி சாதம் எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது காலையில் டைமில் ஆஃபீஸு ஸ்கூலுக்கு போகிறவங்களுக்குலாம் lunch பேக் பேக் பண்ணி அனுப்புறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதை எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சாதத்தை நீங்கள் வடித்து எடுத்துக்கோங்க, அல்லது குக்கரில் வைக்கிறதா இருந்தால் குக்கரில் ரெடி பண்ணிக்கோங்க. அப்புறமா தக்காளி சாதம் பண்ணுறதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானது 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா 2 வத்தல் சேர்த்துக்கிறேன். அப்புறமா 7 சின்ன சைஸ் பூண்டை தோல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா 4 பழுத்த தக்காளியை வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறமா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சாதம் வடிக்கும் போதே உப்பு சேர்த்துருப்போம், அதனால் இந்த தக்காளி வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன், மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்காக. ஒரு 5 நிமிஷம் நல்லா விட்டுருங்க. தண்ணி நல்லா கொதித்து மசாலாவோட பச்சை வாசனை போய் தண்ணி நல்லா வற்றி கிரேவி பதத்துக்கு வரட்டும். இந்த மாதிரி கிரேவி பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம வடித்து வச்சுருக்கிற அந்த சாதத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா அரிசியில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் டேஸ்ட்டுக்காக 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நெய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். கடைசியாக என் ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லியை வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, ருசியான தக்காளி சாதம் ரெடி ஆகிட்டு. நான் சாதம் வடிக்கும் போதே உப்பு சேர்த்தனால உப்பு எனக்கு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தால் நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. மார்னிங் டைம் இது lunch பேக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேணிஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.